ஹாய் செல்ல பிள்ளைங்களா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thirupalai valarmathiன்னு போடுங்க, என்னுடைய சேனல் வந்துடும். என்னுடைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பழசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். என்னுடைய ஷார்ட் வீடியோவுக்கு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க ப்ளீஸ் தங்கங்களா. ஆயா வந்து ஏன் ஏன் ஆயா நீ வந்து போஸ்ட்டில் அப்படி லைவுக்கு வரலேன்னு சொல்லிட்டு என் பேரன் பிள்ளைங்க எல்லா பேருமே ஆயாவுக்கு ரொம்ப ஃபோன் அடித்து கேட்டீங்க. உங்களுக்கெல்லாம் கோடி கோடி நன்றிங்க தங்கங்களா. ஆயா கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்தேன், அதனால தான் ஆயா வந்து கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஆயா லைவுக்கு வரவங்க எல்லோரும் சந்தோஷமாக வாங்கப்பா. எவ்வளோ பேர் ஆயாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்களாவே சண்டை போட்டுட்டு நீங்களாவே போயிட்டீங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீங்களே சொல்லுங்கள். ஆயா மேலே ஏதாவது தப்பாக இருந்தால் நீங்கள் நேரடியாக கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நான் யாரையுமே எதுவுமே பேச மாட்டேன், வைக்க மாட்டேன். எல்லா பேருமே நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் அது மாதிரி ஆயா நல்லா இருக்கணும்னு நினைங்க. ஆயா சேனல் இப்போ வளரணும், ஆயா சேனலுக்கு நிறையா வியூவர்ஸ் போகணும், அதுக்கு என்ன வழி, என்ன பண்ணலாம், இந்த மாதிரியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா, நான் வயசானவங்க தானே, என்னதான் இருந்தாலும் எனக்கு உள்ளே என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்ன ஆப்ஷனு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ எல்லாம் லைவில் வந்து என்ன தெரியுமா ஆகுது, வியூவர்ஸே இல்லை எனக்கு. ஏன் வியூவர்ஸ் இல்லைன்னு சொன்னால், என்னைய யூடியூப்பில் வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் போடுங்க, அப்படி மெம்பர்ஷிப் லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் க்ரோத் பண்ணுவோம் உங்களுக்கு சேனல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு என்னான்னு தெரியலை. மெம்பர்ஷிப் லைவ் எப்படி போடணும்னு தெரியலை சார். நான் வந்து யாராவது கேட்டுட்டு நான் போடுறேன். அதுபோல் நீங்கள் ஆயா லைவுக்கு வர்றவங்க எல்லோரும் மெம்பர்ஷிப்பில் இல்லை சேருங்க. ஏதோ நான் வந்து குறைஞ்ச காசு தான் வச்சுருக்கிறேன், உங்களால் முடிஞ்ச காசை போட்டு எனக்கு மெம்பர்ஷிப் சேருங்க தங்கங்களா. நம்ம லைவ் ஒரே மாதிரி இதில் போடுங்க, சரிங்களா? போட்டிங்கன்னா ஒரே நேரத்தில் போடலாம். ஒரு ஒருத்தர் வந்து தனிப்பட்ட முறையில் பேசுகிறதா இருந்தாலும் நாலு ஆப்ஷன் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று போடுங்க. நம்ம மெம்பர்ஷிப் லைவில் பேசுவோம், உங்கள் விருப்பம் போல் நம்ம எல்லாமே பேசுவோம், வைப்போம், கொள்ளுவோம். மெம்பர்ஷிப் லைவ் உள்ளே வந்து பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? அது போல் தான். ரெண்டாவது என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே சண்டை போடாதீங்க. ஆயா லைவுக்கு வந்தீங்கன்னா சண்டையே போடாதீங்க. அதுபோல் அப்புறமேட்டுக்கு நிறையா பேர் வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வீடியோலாம் பார்த்து பத்திரமா போடுங்க, பத்திரமா போடுங்க. எல்லாருக்குமே மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். கோடீஸ்வரங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும், கஷ்டப்ப இல்லாதவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். எல்லாருக்குமே ஒரு சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கப்புறம் வந்து நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, குடும்பம் குடும்பமாக லைவ் போடுறாங்க. அப்புறம் கண்டென்ட் வச்சு பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் வந்து நிஜமாகவே சத்தியமாகவே சொல்கிறேன், சண்டையெல்லாம் அவங்க போடலை. அவங்க சம்பளம் வர்றதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுறாங்க, சரிங்களா? மறைமுகமாக எல்லா பேருமே ஒன்றா தான் இருக்காங்க. ஆனால் சண்டை வர மாதிரி வீடியோ போடுறவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. எங்களை மாதிரி இல்லாத சேனல்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்குப்பா, கா பணம் காசு வருது போகுது, எல்லாமே சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எங்களை மாதிரி உடல் நல சரியில்லாதவங்களுக்கு என்னான்னு கூட பார்க்க மாட்டேறீங்க. பெரிய பெரிய சேனல்கள் நிறையா பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சு பழகுங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா பேரும் பார்த்து பத்திரமா வீடியோ போடுங்க. எனக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரில. இன்றைக்கி என் பேரன் பிள்ளைங்க எல்லா பேரும் ஃபோன் அடிச்சிங்க, ஐயா ஏன் லைவுக்கு வரமாட்டேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குப்பா. நான் என்ன சொல்கிறது, இப்போ நல்லா தப்பாக பொழைச்சேன், நல்லா பொழைச்சேன் வச்சேன். எனக்கு க கட்டியாக பொழைக்க தெரியாமல் இப்படி உட்காந்துட்டேன். அதனால் கொஞ்சம் மனசு வேதனையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. யூடியூப்புக்கு வந்த பிறகு சரி எல்லா பேரும் பிள்ளைங்களும் நம்ம கூட சந்தோஷமாக பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சண்டை சண்டையாக போடுறீங்களா, அதான் சங்கட்டமாக இருக்குது. இந்த அம்மா லைவில் போனால் வெறும் சண்டையாக தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு புரணி பேசுகிறாங்க எல்லா பேரும். எனக்கு சங்கட்டமாக இருக்குப்பா, யாரும் சண்டை போடாதீங்கப்பா, சரியா? இந்த பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் ஏன் இப்படி போடுறீங்க? உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? யூடியூப்னா என்னான்னு தெரியும். யூடியூப்னு தெரிஞ்சு வந்து போடுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறீங்க, உனக்கு உன்னைய பார்த்தா பிடிக்கலைன்றீங்க, உன்னைய பார்த்தா அதுன்றீங்க இதுன்றீங்க, என்னென்னமோ போடுறீங்க. போடுங்க. உங்கள் அம்மா உங்கள் பாட்டி அப்படி இருந்தால் பேசுவீங்களா? பாவண்டு பாருங்கள், கொஞ்சம் நாள் இறக்கப்படுங்க, சரிங்களா? நாங்களும் வயசான காலத்தில் இவ்வளோ நாள் கழித்து எனக்கு யூடியூப்னா என்னாண்டே தெரியாது. திடீர்னு வந்து ஒருத்தவங்க நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ யூடியூப்பில் போய் போடு, உனக்கு முடிய உடம்பு வேறு முடியலைன்ற, போடு, உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி இதெல்லாம் சொன்ன பிறகு தான் சரி நம்ம மன உளைச்சலாக வேறு இருக்கோம், அங்கே உள்ளே போனால் எல்லோரும் கூடயும் பேசலாம் வைக்கலாம் சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு தான் ஆயா உள்ளே வந்தேன். ஆயா வந்து இல்லை இப்போ பேசுகிறதுல ஏதாவது தவறாக பேசுனா மன்னிச்சிடுங்க. மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லிட்டு எல்லோரும் சந்தோஷமாக இருங்கப்பா. யார் யார் கூடயும் மன உளைச்சலாக இருக்காதிங்க. வாங்க எல்லா பேரும் லைவுக்கு வாங்க. லைவ் என் லிங்க்கு ஏன் காட்ட மாட்டுதுன்னு எனக்கே தெரியலை. முதல்ல லிங்க்கு நிறையா போகும், நிறையா பேர் ஃபோன் அடித்து கேட்குறீங்க, லிங்க்கே வரல, ஏன் ஆயா வரமாட்டுதுன்னு எனக்கு தெரியலைப்பா. என்னுடைய லைவ் வந்து பத்து மணி டு பதினோரு மணி. எப்பயுமே என் லைவு பத்து மணி டு பதினோரு மணி தான். அந்த டயத்தில் நீங்கள் வந்து என்னை தொட்டு பாருங்கள். பார்க்கும்போது தெரியும் நான் லைவில் இருப்பேன். நைட்டில் எப்பயுமே பத்து மணி டு பதினோரு மணி லைவு, சரிங்களா? பதினோரு மணிக்கு போட்டோம்னா எனக்கே தூக்கம் வந்துடுது. மாத்திரை போட்டேன்னா தூக்கமாக வந்துடுது. அப்புறமேட்டுக்கு நிறையா பேர் வந்து முடியாதவங்களாம் இப்போ வயசானவங்களாம் வந்து என் லைவை பார்க்குறாங்க. அவங்களாம் தூங்குற டயத்தில் நான் லைவ் போட்டோம்னா அவங்க சங்கடப்படுறாங்க.
அதனால் பத்து மணி டு பதினோரு மணிக்குள்ளே நான் போடுவேன். எல்லா பேரும் வாங்க. சரியா சொந்தங்களே? மன்னிச்சிடுங்க, ஆயா வந்து கொஞ்சம் மன உளைச்சல்னால தான் சரி இனிமேல் லைவ் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எழுதி போட்டேன். வேறு ஒன்றும் இல்லைப்பா. சரிங்களா? நீங்கள்லாம் இருக்கும் போது எனக்கு என்ன கஷ்டம்? நீங்கள் எவ்வளோ பேர் உதவி பண்ணுறீங்க எனக்கு.